Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர், அரசியல் பகுப்பாய்வாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
israel iran போர் அப்படிங்கிறது ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. அது trump நான் நிறுத்தினேன், வழக்கம் போல் நான் நிறுத்திட்டேன், நோபல் பரிசு கொடுங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறார். கோமேனி வந்து நாங்கள் பலார்னு அரைஞ்சு இதை நிப்பாட்டியிருக்கோங்கிறாரு கொமேனி. trump கெஞ்சினால நிப்பாட்டணும் அப்படிங்கிறாரு கோமேனி. இப்போ நின்னாலுமே trump இவங்க israel இவங்க தரப்புலேருந்து இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, கோமேனி இருந்த இடம்லாம் எங்களுக்கு தெரியும், எந்த பதுங்கு குழியில் இருந்தாருன்னு தெரியும், நினச்சா நாங்கள் கொன்றிருப்போம் அப்படிங்கிற மாதிரியான டோனில் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எப்படி போகும், அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்து ஈரானுடைய அரசியல் எப்படி இருக்கும், ஈரானுடைய உள்நாட்டு அரசியல் இதெல்லாம் அடுத்து எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
அதாவது இந்த பனிரெண்டு நாள் யுத்தம் யாருக்கு வெற்றி என்பதை நம்ம சொல்லவே தேவையில்லை. உலகம் அந்த வந்த செய்திகள், அந்த விஷுவல்ஸ், போர் செய்திகள், அமெரிக்கா கதறல், trump வந்து கெஞ்சினது, இன்னும் சொல்ல போனா trump சொல்லிக்கூட ரெண்டு நாடும் யுத்தம் நடக்கும் பொழுது trump உபயோகப்படுத்தின கெட்ட வார்த்தை, அவ்வளவு கடுமையான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ட்ரம்புக்கு ஏற்பட்டது. இதெல்லாம் உட்கூட்டு கழிச்சு பார்க்கும்பொழுது iran உடைய கை வந்து ஓங்கி இருந்தது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. என்ன பிரச்சனைனா, இஸ்ரேலுக்கு வந்து இந்த ஈகோவை திருப்திப்படுத்தவே முடியல, இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளவே முடியல. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத கதையா, நாங்கள் ஜெயிச்சிருந்திருப்போம், நாங்கள் வந்து கொமேனியை போட்டு தள்ளியிருப்போம், நாங்கள் இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தா நாங்கள் வந்து ஈரானை ஒன்று இல்லைன்னு பண்ணியிருப்போம், இதெல்லாம் சொல்லுவது என்பது இஸ்ரேலிய மக்களிடம் இப்போ வந்து அவங்க வந்து தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் நெதன்யாகு இருக்கிறார். நான் உங்களுக்கு இந்த ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடந்த யுத்தம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்த யுத்தம். அதென்ன அறுபத்தேழு சுதந்திரம் கிடைத்ததுக்கு அப்புறம் அறுபத்தேழில் இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் நடந்த யுத்தம். அது கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் நடந்தது. israel ஒரு ஒற்றை நாடாக இருந்தது. அதை சுற்றி இருக்கின்ற எகிப்து, ஜோர்டான், சிரியா இந்த மூன்று பேரும் சுற்றி எல்லையை பகிர்ந்து கொண்டிருப்பவர்கள். ஜோர்டானும் இஸ்ரேலோட எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிறது, சிரியாவும் இஸ்ரேலோட எல்லையில் இருக்கிறது, எகிப்து இஸ்ரேலோட எல்லையில் இருக்கிறது. இந்த மூன்று நாட்களும் இஸ்ரேலை சுற்றி கொண்டு தாக்குனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு வந்து ஆதரவாக சவுதி அரேபியா போன்ற நாடுகள் வந்தாங்க. ஆறே நாள் தான் அதிகபட்சம் யுத்தம் நடந்தது. அரபு நாடுகள் தோற்று போனாங்க. அது மட்டும் இல்ல, ஒற்றை நாடு எல்லாத்தையும் தோக்கடிச்சாங்க.
israel ஒற்றை ஒற்றை நாடாக இருந்து அரபு நாட்டை தோற்கடிச்சாங்க.
அமெரிக்காவோட சப்போர்ட் இருந்தது இப்ப மாதிரி அப்பவும், அதுல மாற்று கருத்து இல்ல.
அமெரிக்கா எப்பயும் அமெரிக்கா தானே டாடி, அதாவது அதை கூட கிண்டல் பண்ணிக்கிறாங்க, உங்க டாடிட்ட போய் கம்மி.
ஆமா, அவர் ஆமா அவர் அவங்களுடைய ஆதரவு இருந்தது. ஆனால் ஆறே நாள் தான் தாக்கு பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எப்படிப்பட்ட வெற்றி கிடைச்சிச்சுன்னா, israel இந்த மூன்று நாடுகளுடைய இடங்களையும் பிடிச்சாங்க. உதாரணம், இந்த எகிப்தில் இருக்கின்ற சூயஸ் கால்வாயை israel பிடித்தாங்க. பக்கத்தில் இருக்கின்ற சிரியாவுடைய கோலன்ங்கிற ஒரு பகுதி, ஒரு கொடைக்கானல் மாதிரி ஒரு பகுதி, அதை பிடிச்சிக்கிட்டாங்க.
ஓகே.
இந்த பக்கம் பலஸ்தீனத்தில் இருக்கின்ற மேற்கு கரையை பிடிச்சிக்கிட்டாங்க. ஜோர்டனில் இருக்கின்ற அந்த சில பகுதிகள், ஜோர்டன் ஆற்றை ஒட்டிய பகுதிகள், அது மேற்கு கரையை ஒட்டி இருக்கிறது, அந்த பகுதிகளையும் israel கைப்பற்றியது. அப்ப இஸ்ரேலுக்கு பெரும் வெற்றியும் கிடைத்தது, இந்த நிலப்பரப்புகளும் கிடைத்தது. இதனால என்ன நடந்துச்சு பின்னாடி? ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்த முஸ்லீம் நாடுகள் எல்லாம் நம்மெல்லாம் இனி ஒற்றுமையா இருக்கணும், இப்படி israel நம்மளை வந்து வீழ்த்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓஏசின்னு சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் சொல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பை ஏற்படுத்தின விஷயம் பார்த்தோம். இன்னொரு பக்கம் இந்த பகுதிகளை நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சிருந்தாங்க. ஒப்பந்தங்கள் ஏற்பட்டுச்சு. முதல் ஒப்பந்தம் எகிப்தோட ஏற்பட்டுச்சா, ஆஹா இனிமே நம்ம இஸ்ரேலோட சண்டையே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எகிப்தோட ஜனாதிபதியாக இருந்த நாசர், அப்பா எங்களுடைய அந்த சூயஸ் கால்வாயை விட்டுருங்கப்பா, அதான் எங்களுக்கு வருமானம், ஒப்பந்தம் போட்டீங்களா? அதோட இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் எகிப்தை அழைக்க வச்சாங்க, அது வேற நடந்துச்சு. அப்புறம் ஜோர்டன் ஒப்பந்தம் போட்டாங்கல்ல, எங்களுக்கு இந்த ஜோர்டன் ஆறு முக்கியம், இந்த ஆறு இல்லைன்னா எங்களுக்கு தண்ணி கிடைக்காது போட்டாங்க. பாலஸ்தீன யாசர் அரஃபாத்தே ஒப்பந்தம் போட அளவுக்கு வந்துச்சு. இது எல்லாமே அறுபத்தி ஏழு நடந்த இஸ்ரேலுக்கான வெற்றி.
இஸ்ரேலோட யாசர் அரபத்து
ஆமா, ஒப்பந்தம் போட்டார்ல. அப்பொழுது இருந்த ராபின் ராபின்சனோட இஸ்ரேலுடைய அதிபராக இருந்த ராபின்சனோட யாசர் அரஃபாத், பாலஸ்தீன அதிபராக இருந்தது யாசர் அரஃபாத் நடந்த ஒப்பந்தம், ஓஸ்லோ ஒப்பந்தம். இப்ப இதெல்லாம் ஏன் நடந்தது என்றால் இந்த அறுபத்தேழில் israel பெற்ற வெற்றி. அப்பத்தான் israel தனக்கு இவ்வளவு பலம் இருக்குன்னு அரபு நாடுகளுக்கு எச்சரிக்கை கொடுத்தது. என்னை சுத்தி அரபு நாடுகள் இருக்குது, நான் தனியா இருக்கேன், என்னை வீழ்த்தவே முடியாது. அந்த ஒரு கெத்து தான் இன்னைக்கு வரைக்கும் போச்சு. இன்னைக்கு வரைக்கும் நான் பெரிய ஆளு, என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, என்னுடைய மொசாத்துடைய உளவுப்படை எங்க வேணாலும் போய் சிதைச்சிடும் பண்ணிடும் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. இருபத்தாறில் அதை வைத்து கொண்டுதான் ஈரானோட இவங்க சண்டைக்கு ஆரம்பிச்சாங்க. ஈரான்ட்ட என்ன இருக்கு? அப்படித்தான் அரபு நாடுகள் துள்ளிக்கிட்டு வந்தாங்க. iran மட்டும்தான் களத்துக்கு நின்றுச்சு, எந்த அரபு நாடுகளும் வரல. இந்த பக்கத்தில் இருக்கின்ற எகிப்தோ ஜோர்டானோ சிரியாவோ இன்னைக்கு வந்து பலம் இழந்து நிற்கிறாங்க, வரல. எகிப்து கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய ஆதரவு நாடாக மாறிவிட்டது. அப்ப எதுக்குமே வராத போது iran எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றாங்க?
ஒரே நாடா இருக்கு.
ஒற்றை நாடு,
அரபு நாடு வரல, செவன் சிஸ்டர்ஸ் வரல, சவுதி வரல, கத்தார் வரல,
செவன் சிஸ்டர்ஸ் வரல, சவுதி வரல, கத்தார் வரல, மத்திய தரை நாடுகள் வரல, அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்ற சீனாவோ ரஷ்யாவோ வரல.
கடைசி நேரம் வந்தாங்களே.
அது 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 அமெரிக்கா உள்ள வந்தப்புறம் வந்தாங்க.
ஆமா ஆமா.
ஆனா எதுவுமே ஆரம்பத்துல வரல. அப்போ ஒற்றை நாடாக அடிச்சாங்க, இஸ்ரேலை துவம்சம் பண்ணாங்க. இன்னைக்கு வர்ற செய்திகளை நீங்க பார்க்கணும். என்னமோ இஸ்ரேல்ல ஒண்ணுமே நடக்காத மாதிரி இவங்க பேசுறாங்க. இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் தான் சொல்றாரு, israel காட்ஸ் இந்த சேனல் பதிமூணுங்கிற ஒரு சேனலுக்கு பேசுறாரு. உங்களுக்கு தெரியும், சண்டை நேரத்துல இல்லை இப்பவும் சரி, இஸ்ரேலுக்குள் எந்த வெளிநாட்டு ஊடகமும் அனுமதி கிடையாது.
அல் ஜசீரா கூட அனுமதி கிடையாது, சிஎன்என் மட்டும்தான் அனுமதி, அல்லது இஸ்ரேலோட ஊடகங்கள் அனுமதிக்கிட்டாங்க. அந்த இஸ்ரேலிய ஊடகமான சேனல் பதிமூணு அதுல பேட்டி கொடுக்குறாரு, நாங்க மட்டும் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தா அவரை கொமேனியை காலி பண்ணியிருப்போம், ஏன்னா கொமேனியை ஒன்ன காலி பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கா, நீ எப்படி காலி பண்ண, காலி பண்ணியிருப்போம், இப்படிலாம் பேசினார். ஆனா வருகின்ற செய்திகள் இஸ்ரேலோட முக்கியமான கேந்திரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. இஸ்ரேலுடைய ஆய்வகம், அதாவது பழமையான ஆய்வகம் ஒண்ணு, அங்கதாங்க முதல்ல கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சாங்க, அப்படிப்பட்ட ஆய்வகம் அது அழிக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலுடைய பெரிய மருத்துவமனை சேதமாக இருக்கிறது. மொசாத்துடைய தலைமை கட்டடம் உடைஞ்சு போய் கிடக்கு.
இதெல்லாம் அல் ஜசீரால வந்துருச்சு. அல் ஜசீரா
எல்லாமே வெளியே வந்துருச்சு. அங்க இருக்கின்ற சிஎன்என்ஏ வெளியிட்ட செய்தி தான், அவங்க அவங்களே வந்து விட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சொல்றாங்க நாங்க பெருசா இழப்பு இல்லைன்னு சொன்னாங்க. நமக்கு வந்து செய்திலாம் பார்த்தீங்கன்னா israel ல இருபத்தி நாலு பேர் தான் கொல்லப்பட்டார்கள், ஈரானில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள், இப்படிலாம் வந்துச்சுல்ல. இஸ்ரேலில் ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏனென்றால் இஸ்ரேலுடைய அதிகாரிகளுக்கு இன்னைக்கு நினைவஞ்சலி செலுத்துறாங்க இஸ்ரேல்ல. அதுவே இன்னைக்கு இருபதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த நினைவஞ்சலிகள் இன்னைக்கு வெளியே வருது, அதை நீ மறைச்ச இல்லை. இது ஒரு பக்கம். அப்ப நீ போர் நிறுத்தத்தை கூட அமெரிக்கா சொன்னதா சொல்றாங்கல்ல, அமெரிக்கா தான் நிறுத்த சொல்லுச்சுன்னு. உண்மையில் israel நிறுத்த சொன்னதா இப்ப வருது செய்தி. israel அமெரிக்காவுடன் சொல்லி நிறுத்த சொல்றதுக்கு கேளுங்க, என்னால முடியல.
ஓ
ஏனென்றால் இஸ்ரேலில் இருந்த சுமார் ரெண்டு லட்சம் மக்கள் சைப்ரஸுக்கு இடம் மாறிட்டாங்க. நமக்கு தெரியும், பக்கத்துல பாலஸ்தீனத்துல இருபது லட்சம் பேர் குண்டடிப்பட்டுக்கிட்டு கிடக்குறாங்க, சாப்பாடு இல்லை, உணவு இல்லை. ஆனா இங்க பத்து நாள் போரை தாக்கு பிடிக்க முடியாமல் அங்க இருக்கின்ற இஸ்ரேலிய மக்கள் சைப்ரஸுக்கு இடம்பெயர்ந்த காட்சியை போனாங்கல்ல.
ஆமா, சைப்ரஸ் போயிட்டாங்க.
இப்ப எப்படிப்பட்ட ஒரு தாக்குதல்னு சொல்றேன். சரி, இன்னொன்னு சொல்றேன்,
இவன் ஈரான்ல இருந்து அவன் எந்த நாட்டுக்கும் ஓடல.
எவனும் ஓடல. அது இன்னொன்னு சொல்றேன், அமெரிக்காவுக்கே ஒரு பலார்னு அடி கொடுத்தாருன்னு சொன்னீங்கல்ல நீங்க, நாங்க வந்து அரைஞ்சிட்டோன்னு. ஏங்க, அவனை இது வரைக்கும் எவனாவது குண்டு போட்டிருக்கான அமெரிக்காவை? அமெரிக்காவுடைய நாடை விடுங்க, அவனுடைய ஏர்பேஸ் எங்க எவ்வளவு உலகம் முழுவதும் இருக்கு, அதுல போய் எவனாவது வாலாட்டியிருக்கானா? முதன்முறையாக ஜப்பான்ல குண்டு போட்டதுக்கு அப்புறம் அமெரிக்கா பெரிய தாதாவாக தலையெடுத்துச்சுல, அதுக்கப்புறம் எல்லாரும் பயந்து தானே இருக்காங்க. ரஷ்யா போன்ற வல்லரசுகள் கூட அமெரிக்காவை இந்த மாதிரி வச்சுக்கல. தைரியமா போய் கத்தார்ல இருக்கின்ற அந்த அமெரிக்க பேஸ்ல போய் இவன் போய் ஏவுகணை வச்சு தாக்குனானே, அதுதான் அதிர்ச்சி. இப்ப இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா கத்தார் வந்து ஈரானோடு நெருங்கிய நட்புகளில் இருக்கின்ற ஒரு நாடு. இப்ப அரபு நாடுகளுக்குள் ஏய், இப்போ அறுபத்தேழுல யுத்தம் நடந்த போது iran வரவே இல்லை சண்டைக்கு, அரபு நாடுகளோட சேரல, அரபு நாடுகள் ஈரானை சேர்க்கல. ஏனென்றால் இன்னைக்கு வந்து ayatollah khomaini அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்னன்னா, எங்களுக்குள் இருக்கின்ற ஷியா சன்னி பிரச்சனையை ஊதி பெருசாக்கியது மேலை நாடுகள் தான்.
யார் இப்போ கொமேனி சொல்லியிருக்காரு?
கொமேனி சொல்லியிருக்காரு. இந்த கான்ஸ்பிரசியை பெருசாக்கிட்டாங்க, அந்த காலத்திலே அதை சரி பண்ணிருக்கணும், இது விட்டது தப்பு தான்.
இல்லை, அது முஸ்லீம் நபர்களுக்குள்ள நடந்த விஷயம் தானே, அதான் அமெரிக்கா பயன்படுத்திக்கிச்சு.
இல்லைங்க, நீங்க இப்போ அந்த அரபு தீபகற்பம், இப்ப சவுதி அரேபியா, அப்ப சவுதி அரேபியா நாடு கிடையாது, பாலஸ்தீனம், சிரியா, லெபனான், இந்த பகுதிகளை ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்தும் பிரான்ஸும் தான் வச்சிருந்தாங்க அந்த காலகட்ட நிலப்பரப்பை. நமக்கு தெரியும், துருக்கியில வந்து ஒட்டமன் பேரரசு வீழ்ச்சி அடைஞ்ச போது அதற்கு காரணமாக இருந்தவர்கள் இங்கிலாந்தும் பிரான்ஸும் தான். அதை உடைச்சாங்க, அதை உடைச்சி இதை கைப்பற்றினாங்க. இந்த பகுதிகளை கை கையில் வைத்திருக்கும் பொழுது இந்த அரபு நாடுகளை பிரித்தாள்வதற்காக பயன்படுத்தப்பட்டதுதான் இந்த ஷியா சன்னி பிரச்சனை. அதுக்கு முன்னாடியே இருக்கு. ஆனால் இவனுக்கு தான் தெரியுமே டிவைட் அண்ட் ரூல். இந்தியாவில் எப்படி ஜாதியை வச்சு பிரிச்சு பார்த்தான், மதத்தை வச்சு எப்படி அரசியல் பண்ணா, அது மாதிரி அங்க ஷியா சன்னி பிரச்சனையை தான் அவங்க பிரிச்சான். இது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இதனால் தான் நாங்கள் அரபு நாடுகளோட சேரல அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான ஏன் ஈரானோட அரபு நாடுகள் சேரல அப்படிங்கிறதுக்கு, ஈரானுடைய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல தான் iran புரட்சி ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மன்னராட்சி தான். மன்னராட்சி எழுவத்தி ஒன்பதுல தான் இந்த கொமேனியுடைய அவங்களுடைய ஆதிக்கம் வருது. சொல்லப்போனா இப்ப இருக்கின்ற கொமேனியுடைய மூத்தவர் ஒருத்தர் இருந்தார், அதாவது ருஹல்லா கொகேனி. இப்ப இருக்கின்ற ayatollah khomaini ரெண்டாவது ஆள் தான். இந்த ருஹல்லா கொகேனி வந்து பாத்தீங்கன்னா எழுவத்தி ஒன்பதுகளில் பெரிய புரட்சி பண்றாங்க. மன்னராட்சி தேவையில்லை, இது வேற ஆட்சி வரணும், இஸ்லாமிய ஆட்சி வரணும். இப்ப iran இருக்கின்ற மன்னராட்சி ஒரு முக்கிய முழுமையான இஸ்லாமிய ஆட்சி கிடையாதுன்னு சொல்லி ஒரு பெரிய புரட்சி பண்ணி தான் அதை பிடிக்கிறாங்க. பத்து வருஷம் அந்த ருகேலா கோகானி ஆட்சி பண்றாரு. எண்பதுல தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கின்ற அயாதுல்லா கோகானியுடைய இது எண்பத்தி ஒன்பதுல தான் வர்றாரு. அப்ப இந்த அரபு வசந்தம் ஏற்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, அரபு நாடுகள் ஃபுல்லா மன்னராட்சி. சவுதி அரேபியால மன்னராட்சி தான், கத்தர்ல மன்னராட்சி தான், அரபு அமீரகத்தில் மன்னராட்சி தான். அப்ப எங்கே வந்து இந்த அரபு வசந்தம் நம்மளை பாதித்து விடுமோ என்றுதான் ஈரானோட விலை நின்னாங்க. இந்த புரட்சிக்கு ஆதரவு கொடுக்கல.
அந்த மன்னர்கள் எல்லாம் லண்டன்ல படிச்சவங்க, அங்க அப்படியே வெஸ்டர்ன் கல்ச்சர் வெஸ்டர்ன் பாலிடிக்ஸ்க்கு ஈல்ட் ஆகிட்டாங்க.
எல்லா லண்டன்ல படிச்சவங்க அவங்க எல்லாம் ஏங்க இந்த மன்னர்கள் எல்லாம்
அது வெஸ்டர்ன் வந்து இந்த மாதிரி ஆட்களை நான் இது யூஸ் பண்ணிக்கும், பயன்படுத்திக்கும்.
நீங்க கேட்டதுனால சொல்றேன், நீங்க கேட்டதுனால சொல்றேன், இந்த அரபு மன்னர்கள்லாம் வந்து மூணு கல்யாணம் நாலு கல்யாணம் பண்ணி வைப்பானுங்கல்ல, மூணாவது பொண்டாட்டி நாலாவது பொண்டாட்டி ஐரோப்பிய பொண்ணா இருக்கும், வெள்ளைக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான்.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாரையும் பாருங்க, மூணாவது ஒய்ஃப் நாலாவது ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய பொண்ணு இருக்கும்.
அவன் இஸ்லாம் லைஃப்லாம் வாழ மாட்டான்.
அவனே வாழ மாட்டான், அப்படித்தான் இருப்பாங்க. அப்ப இது வந்து அவங்க இது மேலை நாடுகளுடைய தந்திரம். அரபு நாடு இளவரசர்களை எங்க ஜோர்டானுடைய மன்னர் ஹுசைன் அவர் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலோட பெரிய எதிர்ப்புல இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தம் எப்படி நடந்துச்சு? மன்னர் ஹுசைன் அவருடைய இதுதான் வந்து இந்த போரே நடந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஒரு தீவிரமானவர் israel எதிர்ப்புல. அற அவங்களுடைய அந்த மன்னரை கொலை கொலை பண்ணானுங்க. அவருடைய தம்பியை கொண்டு வந்து வச்சாங்க இவங்க. திட்டம் போட்டு இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஜோர்டானுடைய மன்னராட்சியை மாத்தினானுங்க.
அவரை கொண்டுட்டு அவர் தம்பியை கொண்டு வந்தாங்க.
அந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட கைக்கூலி. இப்ப எப்படி வந்து ஈரான்ல மாத்த நினைக்கிறாங்க? இப்ப என்ன சொல்றாங்க, இஸ்ரேலுடைய அந்த வெளியுறவு அமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஈரானுடைய ஆட்சி மாற்றம் நடக்கணும், இந்த ஆட்சி கொமேனிஸ் முடிஞ்சிடணும், பழையபடி அந்த மன்னராட்சியை கொண்டு வருவோம்.
கொமேனி போகணும், கொமேனியா
அந்த முகமது ரெசா அவர் ஷா மன்னர், அவங்களுடைய வாரிசு இன்னைக்கு அமெரிக்கால இருக்கான், அமெரிக்க குடிமகனாக இருக்கான், அமெரிக்க குடிமகனாக அமெரிக்கால படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓகே ஓகே ஆ
அவனை கொண்டு வந்து ஏன் ஈரானுடைய ஜனாதிபதியாக ஆக்கக்கூடாது?
அப்போ உள்நாட்டு புரட்சி உண்டு பண்ணணும்.
உள்நாட்டு புரட்சி உண்டு பண்ணுங்க, அவரை கொண்டு வாங்க. அவர் மதசார்பற்றவர், அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, செக்யூலர். இந்த மதசார்பற்ற வார்த்தையை வந்து இவங்க கண்டுபிடிச்சதுதான். இப்ப நீங்க துரு இப்ப துருக்கியில இந்த மன்னராட்சி நடந்துச்சு பாத்தீங்களா? இந்த மன்னராட்சியை உடைப்பதற்கு பயன்படுத்திய வார்த்தையே மதசார்பற்றது தான், செக்குலரிசம். ஏன்னா அது வந்து ஒரு இஸ்லாமிய ஆட்சி இருக்கக்கூடாது அப்படின்னு அது மாதிரி ஈரானுக்கு கொண்டு வர பாக்குறாங்க.
செக்யூலருங்கிறது ஒரு ஜனநாயக வார்த்தை தான்.
ஆனா அது எப்படி பயன்படுத்துறாங்க அதைத்தான் சொல்றேன்.
அதை இவனுங்க பயன்படுத்துறது தந்திரமா பயன்படுத்துறது.
இப்ப நம்ம மதசார்பற்றங்கிறது வார்த்தை வேற, அவங்க எப்படி கொண்டு வராங்கன்னா, இப்ப இது இஸ்லாமிய ஆட்சின்னு எது கொண்டு வரணும், மதசார்பற்ற கொண்டு வந்துருவோம். அதுக்கு இந்த முகமது ரெசா சரியா இருப்பாரு. நீ யாரியா அங்க இருக்கின்ற ஒரு பெண் எழுத்தாளர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் நீ கூட படிச்சிருப்பீங்க. அந்த பெண் எழுத்தாளர் வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்த எழுத்தாளர் தான். அவங்க ஒரு பெரிய முற்போக்குவாதி, ஃபெமினிசம் பேசுறவங்க, ஈரானை சார்ந்த பெண்மணி. அந்த எழுத்தாளர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது உலகம் முழுவதும் பரவியது. அவங்க என்ன கொடுத்தாங்கன்னா, எங்க ஈரான்ல எங்களுக்கு பிரச்சனையெல்லாம் இருக்கிறத நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு இருக்குது, அதை நாங்க பாத்துக்கிறோம், இந்த மேலை நாடுகள் வாய் மூடி இருந்தால் போதும், நீங்க வந்து அது வேற.
கடாஃபியோட பொண்ணு தானே கடாஃபி,
கடாஃபி பொண்ணு கொடுத்தது ஒண்ணு இருக்கு. கடாஃபி பொண்ணு வந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு அலறாங்க அமெரிக்கா. கடாஃபி இருக்கின்ற நாற்பது ஆண்டு காலில் எப்படி நாங்க லிபியாவை வச்சிருந்தோம், ஒரு லிபியாவை வந்து எப்படி ஒரு சிங்கம் மாதிரி ஆட்சி பண்ணாரு, நீங்கள் இதே மாதிரி தான் வார்த்தையை பயன்படுத்தினாங்க. நாங்க சப்போர்ட் பண்றோம், உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவி பண்றோம் அப்படின்னு. எங்களுடைய தந்தை நம்பினார், கடாஃபி நம்பினார். இன்னைக்கு பாருங்க, கடாஃபி நம்பினதுனால அவர் எல்லாத்தையும் திறந்து விட்டாரு அமெரிக்காவுக்கு. எப்படி கொலை செஞ்சாங்க? இதுல மொசாத்துடைய கைக்கூலிகள் இருக்குதா இல்லையா? அவர் எப்படி திட்டம் போட்டு அவரை காலி பண்ணாங்க. இன்னைக்கு லிபியா வந்து ஏழ்மை நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது, காலி பண்ணிட்டாங்க. அந்த லிபியாவுக்குள் பாலஸ்தீன மக்கள் போய் உட்காரட்டுன்னு சொன்னவர் தான் trump. எங்க trump லிபியா எங்க கண்ட்ரோல் தாங்க இருக்கு, பாலைவன பகுதி நிறைய இருக்கு, இந்த பாலஸ்தீன மக்கள்லாம் லிபியாவுக்கு போட்டுன்னு சொன்னார்.
லிபியாவுக்கு ஓடி போங்க, நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம்.
நாங்க பயன்படுத்திக்கிறோம், நாங்க உங்களுக்கு எல்லாம் கட்டமைப்பு செஞ்சு தரோன்னு. என்னன்னா, நாங்க உங்களை முடிச்சிருவோம், நீங்க ஆயுதங்களை கீழே போடுங்க, இல்லைன்னா உங்களை காலி பண்ணிடுவோம், நீங்க வந்து ரொம்ப சாஃப்ட் டார்கெட்டு. எல்லா வார்த்தையும் இன்னைக்கு பொய்த்து போச்சுல. கடைசியில எங் எவ்வளவு சேதம். இன்னைக்கு israel மக்களிடம் முன்பு இன்னைக்கு நெத்தனியாகு தலை குனிஞ்சிருக்காரு, ஒன்னும் சொல்ல முடியல.
நெதன்யாகுட்ட கேள்வி கேட்கிறாங்க, என்ன இவ்வளவு மோசமாக இஸ்ரேலிய மக்களை நீங்க கொண்டு போயிட்டீங்களே. அவர் என்ன சொன்னாரு? எல்லாரும் தியாகம் பண்ணியிருக்கோம், நாங்களும் தான் தியாகம் பண்ணியிருக்கேன். என் பையனுக்கு திருமணம் நடக்க வேண்டியதா இருந்துச்சு, தள்ளி வச்சுட்டேன். இப்ப என் பையனும் மருமகளும் கவலையோடு இருக்காங்க, அது தியாகம் இல்லையான்னு கேட்கிறார். அது தியாகம் இல்லையா? ஒரு சர்வாதிகாரியுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை நீங்க பாருங்க, அது தியாகம் இல்லையான்னு கேட்டார். அப்படி நாங்களும் தியாகம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அந்த குடும்பம் சைப்ரஸுக்கு போயிடுச்சு, இங்க கிடையாது. நெதன்யாகு மட்டும் தான் இப்ப இங்க இருக்கார். ஒட்டுமொத்த குடும்பமும் சைப்ரஸுக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு இருக்கின்ற வசதி படைத்தவர்கள்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்ப இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட israel தன்னை புதுப்பிக்கிறதுக்கு டைம் எடுக்குன்னு சொல்றாங்க. நீங்க அமெரிக்காவை வச்சு என்ன சொன்னீங்க? இஸ்பஹான், ஃபோர்டிகோ, நடான்சா, இங்கெல்லாம் அணு ஆயுத உலைகள் செறிவூட்டப்பட்டு விட்டது, யுரேனியம் எப்போ வேணாலும் குண்டு தயாரிச்சிருவாங்க. இதை காலி பண்றதுக்கு தான் நெருக்கடி கொடுத்தீங்கல்ல, இந்த நெருக்கடி israel கொடுத்துச்சுல. சரி, ட்ரம்ப்பும் வேற வழி இல்லாம அங்க போய் பி டூ விமானத்தை வச்சு, பஸ்டர் விமானத்தை வச்சு போட்டு முப்பது கிலோ வெடிமருந்தை உள்ள போட்டு குழியை தோண்டினீங்கல்ல, அது கிட்டத்தட்ட சுரங்கம் தான் தோண்டி கொடுத்துட்டு போயிருக்கீங்க,
ஆமா, அது தண்ணி வருதாமே, அதுல இருந்து கிணறு தோண்டி கொடுத்துருக்காங்களாமே.
கிணற தோண்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க இருக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நமக்கே தெரியும் அங்க வந்து இந்த மாதிரி தாக்க போறானுங்கன்னு. என் கொமேனிக்கு தெரியாதா? அவ வச்சுட்டே இருப்பாங்களா? நாங்க அப்போ நாங்க எல்லாத்தையும் இடத்த மாத்திட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்பவும் அவர் சொல்றாரு, நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு வந்து வெறுமனே ஒத்துக்கல, போர் நிறுத்தத்தை ஆதரிப்பதற்கு நாங்க என்ன வாய்ப்பு கொடுக்குறோம்னா, போர் நிறுத்தம் என்று கேட்டால் நாங்கள் அதற்கு மதிப்பளிக்கிறோம். ஆரம்பத்துல கூட சொன்னோம், நீங்க தாக்காத வரை நாங்க தாக்க மாட்டோம்னு. நீங்க தாக்குனதுக்கு அப்புறம் தான் தாக்கணும். இப்போ நீங்க போர் நிறுத்தம் கேட்குறீங்க, அப்படி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டீங்க, வேற வழி இல்லாம எங்களை பா இது பண்ணீங்க, அதை மதித்து நாங்கள் போர் நிறுத்தம். ஏன்னா சண்டையே வேணான்னு ஒருத்தர் கதறவனை போய் சண்டை போடுறது வீரம் இல்லைன்னு சொன்னார். கொமேனியுடைய வார்த்தையில் சொல்ல போனால், சண்டைக்கு வர்றவனோட சண்டை போடலாம், ஐயோ சண்டை வேணாங்க நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொன்னா அவனோட சண்டை போடுறது வீரம் கிடையாது, நிப்பாட்டுறோம். இப்பவும் சொல்றோம், மீண்டும் வந்தால் விட மாட்டோம். இதுதான் நிதர்சனம். மீண்டும் வந்தால் நாங்கள் விட போறது இல்லை. இப்போ trump என்ன, trump வந்து நான் முடிவெடுப்பேன் வீழ்த்துவேன் எல்லாம் பண்ணவர் எப்படி இப்படி கேட்டாரு, அமெரிக்காவுக்கு அந்த இது இல்லையா அப்படின்னா பிரச்சனை நமக்கு தெரியும். இந்த ரஷ்யாவும் சீனாவும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். வந்தால் நாங்கள் வந்துடுவோம், இது உலக யுத்தத்தை நோக்கி போயிடுச்சு, அதை வந்து அமெரிக்கா அதை தடுக்கவில்லை என்றால் அது போயிருக்க நேரம். இது எல்லாமே இஸ்ரேலும் அமெரிக்காவும் இன்னைக்கு அவமானப்பட்ட சமூக, இன்னைக்கு சர்வதேச அளவுல தன்னை பெரிய சர்வாதிகார நாடு, பெரிய சர்வாதிகார தலைவராக போன்ற தோற்றமளித்த இரண்டு பேருமே இன்னைக்கு இன்னைக்கு வெட்டி தலைகுனிந்து நிற்கிறாங்க, தோத்து போய் நிற்கிறாங்க.
ஆமாம், தோத்து போயிட்டுங்கிறாங்க.
அதை சரி பண்ணுவதற்கு தான் இன்னைக்கு வந்து israel காட்ஸ் போன்றவர்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் காலி பண்ணியிருப்போம், நாங்கள் முயற்சி பண்ணோம், ஆளை தூக்கியிருப்போம், சரி எங்களுக்கு வந்து டைம் இல்லை, அவருக்கு நல்ல நேரம், பொழைச்சு போயிட்டாரு, இப்படி ஒரு உதார விட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, இதுதான் நிலைமை.
இந்த israel iran யுத்தத்தில் உண்மையில் நடந்தது என்ன? அம்பலப்பட்டது யார்? உலகத்தில் கமையாக இருந்து நின்றது யார்? கொமேனியை உண்மையிலேயே அவங்க கொல்ல பார்த்தாங்களா? அவங்க போட்ட அணுகுண்டுகள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தது? கடாபி மகள் எச்சரித்தது, ஊடகங்கள் காண்பித்தது, உண்மை என்ன? இன்னைக்கு பேச முடியாம பெரிய வல்லாதிக்கத்தின் முகங்களாக தங்களை காத்து கொண்டவர்கள் இவ்வளவு என்ன சொல்றது இப்படி அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. இதுக்கு ஆதாரமா எல்லா உலகமே நீங்க சாட்சியமா நின்றுகிட்டு இருக்கு போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.